யாழ்ப்பாணம் Chavakachcheri வைத்தியசாலைக்கு நோயாளி ஒருவரை நள்ளிரவு வேளை சிகிச்சைக்காக கொண்டு சென்ற வேளை வைத்தியசாலை வெளிநோயாளர் பிரிவில் எவரும் இல்லாத நிலையில் நோயாளியை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் மீண்டும் Chavakachcheri ஆதார வைத்தியசாலை விவகாரம் தொடர்பிலான விவகாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் பாதிக்கப்பட்டவரின் முகநூல் பதிவு நேற்று சமூக வலைதளங்களில் வைரலானது. விசக்கடிக்கு உள்ளான நபர் ஒருவரை அவரது உறவினர்கள் நேற்று முன்தினம் இரவு Chavakachcheri வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றுள்ளனர். இதன்போது வெளிநோயாளர் பிரிவில் எவரும் கடமையில் இருக்கவில்லை. அதனால் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அறைக்கு சென்று பார்த்தபோது அங்கு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களும் கடமையில் இருக்கவில்லை. இதனால் நோயாளியை உறவினர்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். நோயாளியை Chavakachcheri வைத்தியசாலைக்கு உறவினர்கள் அழைத்து வரும்போது வைத்தியசாலையில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், வைத்தியசாலை உத்தியோகத்தர்கள் கடமையில் இல்லாதமை தொடர்பில் திணைக்கள ரீதியான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அதேவேளை எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாத வகையில் வைத்தியசாலையில் முறைப்பாடு இலக்கமாக கைத்தொலைபேசி இலக்கத்தினை காட்சிப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இன்று அதிகாலை முகநூல் வழியாக கருத்து தெரிவித்த முன்னாள் Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா, நானே தற்போதும் வைத்திய அத்தியட்சகர் சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தினார். குறிப்பாக திணைக்கள மட்டத்தில் விசாரணை நடைபெறுவதால் அது நிறைவு பெறும் வரை நான் பதில் வைத்திய அத்தியட்சகராக இருப்பேன் என தெரிவித்தார். வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் சுகாதார அமைச்சின் பணிப்புரைக்கமைய இன்று கொழும்பு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் Chavakachcheri வைத்தியசாலைக்கு நோயாளி ஒருவரை நள்ளிரவு வேளை சிகிச்சைக்காக கொண்டு சென்ற வேளை வைத்தியசாலை வெளிநோயாளர் பிரிவில் எவரும் இல்லாத நிலையில் நோயாளியை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் மீண்டும் Chavakachcheri ஆதார வைத்தியசாலை விவகாரம் தொடர்பிலான விவகாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் பாதிக்கப்பட்டவரின் முகநூல் பதிவு நேற்று சமூக வலைதளங்களில் வைரலானது. விசக்கடிக்கு உள்ளான நபர் ஒருவரை அவரது உறவினர்கள் நேற்று முன்தினம் இரவு Chavakachcheri வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றுள்ளனர். இதன்போது வெளிநோயாளர் பிரிவில் எவரும் கடமையில் இருக்கவில்லை. அதனால் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அறைக்கு சென்று பார்த்தபோது அங்கு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களும் கடமையில் இருக்கவில்லை. இதனால் நோயாளியை உறவினர்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். நோயாளியை Chavakachcheri வைத்தியசாலைக்கு உறவினர்கள் அழைத்து வரும்போது வைத்தியசாலையில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், வைத்தியசாலை உத்தியோகத்தர்கள் கடமையில் இல்லாதமை தொடர்பில் திணைக்கள ரீதியான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது.
அதேவேளை எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாத வகையில் வைத்தியசாலையில் முறைப்பாடு இலக்கமாக கைத்தொலைபேசி இலக்கத்தினை காட்சிப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இன்று அதிகாலை முகநூல் வழியாக கருத்து தெரிவித்த முன்னாள் Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா, நானே தற்போதும் வைத்திய அத்தியட்சகர் சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தினார். குறிப்பாக திணைக்கள மட்டத்தில் விசாரணை நடைபெறுவதால் அது நிறைவு பெறும் வரை நான் பதில் வைத்திய அத்தியட்சகராக இருப்பேன் என தெரிவித்தார். வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் சுகாதார அமைச்சின் பணிப்புரைக்கமைய இன்று கொழும்பு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.